பெரும்பாலான இன்றைய திருச்சபைகளில் செழிப்பு உபதேசம் அதிகமாக போதிக்கப்படுகிறது. வேதாகமம் கூறுகின்ற விதமான பரிசுத்த உபதேசம் கேட்பது மிகவும் அபூர்வமாகி கொண்டிருக்கிறது. ஆனால் சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி நீங்கள் எப்போ பார்த்தாலும் பணம், பொருள், செல்வம், ஆஸ்தி, அந்தஸ்து, அற்புதம், அதிசயம் இந்த மாதிரியே பேசுகிறீங்களே, வேதாகமம் கூறுகின்ற விதமான ஆவிக்குரிய காரியங்களை நீங்கள் பேசலையே அப்படின்னு கேட்டால் நிறைய விசுவாசிகளை என்ன சொல்லுகிறாங்கன்னா, ஏன் நமக்கு பணம் தேவையில்லையா, ஐஸ்வர்யம் தேவையில்லையா, அந்தஸ்து தேவையில்லையா, வசதி தேவையில்லையா, நம்ம நல்லா வலிமையாக இருந்தால் தானே வந்து நல்லா இருக்க முடியும், நாலு பேருக்கு உதவி செய்ய முடியும், கர்த்தருக்கும் நம்ம மகிமையாக இருக்க முடியும், அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுகிறாங்க. அதனால் வந்து போதகர்கள் குறிப்பிட்ட சில டாப்பிக்கில் பேசும் பொழுது ஆவிக்கேற்ற விதமான காரியங்களுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கலன்னு கேட்டால் ஏன் இந்த டாப்பிக்கெல்லாம் தேவையில்லையா அப்படின்னு கேட்பாங்க. அது தொடர்பான சில விளக்கங்களை தான் நான் இந்த இடத்துல கொடுக்க விரும்புகிறேன். விசுவாசிகள் போதனைகளை கேட்கும் பொழுது அந்த போதனைகளை நீங்கள் கவனிக்கணும். உதாரணமாக உங்களுடைய போதகர் வந்து நம்ம ரொம்ப வளமையாக வாழணும், ஆபிரகாமுக்கு இந்த மாதிரிப்பட்ட வளமை கொடுக்கப்பட்ட அதுபோல் நாமும் வளமையாக வாழணும் அப்படின்னு போதிக்கிறார். வளமை குறித்து போதிக்கிறதெல்லாம் தவறு கிடையாது, செழிப்பை குறித்து போதிக்கிற தவறு கிடையாது. நாம் எல்லாம் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, நிறைவுடையவர்களாக, பூர்ணமானவர்களாக இருப்போம் அப்படின்னு போதிக்கிற தவறு கிடையாது. எனவே பணமும் நம்ம வாழ்க்கையில் வேணும். எனவே பணம் சம்பந்தமான காரியங்களை போதிக்கவே கூடாது, டச் பண்ணக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. பண சம்பந்தமும் பேசலாம், ஐஸ்வர்ய சம்பந்தமும் பேசலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய போதகரிடத்துல கவனிக்க வேண்டியது, உங்களுடைய போதகர் பணம் சம்பாதிக்கிற சம்பந்தம், அதாவது நிறைய பணம் வச்சிருக்க சம்பந்தம், ஐஸ்வர்ய சம்பந்தமாக இவ்வளோ பேசுகிறாருல்ல, இவர் ஆவிக்குரிய நற்குணங்கள் சம்பந்தமாக எவ்வளோ உங்களுக்கு பேசுகிறார்? வேதாகமத்தில் நீங்கள் எந்த பக்கத்தில் போனாலும் ஆவிக்குரிய நற்குணங்களை குறித்த காரியம் அதிகமாக சொல்லப்படுகிறது. யோவான் பதினைந்து எட்டை வாசிக்கும் பொழுது நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கலாத்தியர் ஐந்தாம் மத்திய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் வசனங்களை வாசிக்கும் பொழுது ஆவிக்குரிய கனிகளை குறித்து பார்க்குறோம். வேதாகமத்தினுடைய எந்த ஒரு நிருபத்திலையும் சுவிசேஷத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது ஆவிக்குரிய நற்குணமுடையவர்களாக ஜனங்களை மாற்றுவது தொடர்பான போதனைகளை கொடுப்பதற்குத்தான் போதகர்கள் அதிக கவனம் செலுத்தினாங்க. இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டியது, உங்கள் போதகர் பண சம்பந்தமாக பேசுவது ஒன்றும் தவறு கிடையாது, ஐஸ்வர்ய சம்பந்தமாக பேசுறது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் இவர் இவைகளெல்லாம் இத்தனை முறை பேசுகிறார், திரும்ப திரும்ப பேசுகிறார், இவர் ஏன் வேதாகமத்தினுடைய எல்லா பக்கங்களையும் சொல்லப்பட்ட விதமான ஆவிக்குரிய நற்குணங்களை குறித்து பேசலை?
அதுதானே ஆவிக்குரிய வாழ்க்கையுடைய அடையாளம், அதுதானே ஆவிக்குரிய வாழ்க்கையுடைய நிறைவை கொடுக்கிறது, அதுதானே சாட்சியை உருவாக்குறது, அதுதானே தேவனுக்கு மகிமையை கொடுக்கிறது, அதுதானே நம்முடைய மனதிற்கு நிம்மதியை கொடுக்கிறது. அந்த ஆவிக்குரிய நற்குணம், சுபாவ ரீதியான வாழ்க்கை, தாழ்மையாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது, ஒழுக்கமாக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது, ஆசைக்கு அடிபணிந்து போகாமல் இருக்கிறது, உலகத்துடைய இச்சைகளுக்கு இழுக்கு இழுக்கப்பட்டு போகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி டாபிக்ஸை உங்கள் போதகர் எவ்வளோ போதிக்கிறா கொஞ்சம் கவனிங்க, அது ரொம்ப அவசியம். அதுபோல் இன்றைக்கு நிறைய பாஸ்டர்கள் வந்து தங்களுடைய பிரசங்கங்கள் மூலமாக, ஆராதனைகள் மூலமாக ஜனங்களை ஒரு இமோஷனல் ஸ்டேட்டில் கொண்டு வர்றதுக்கு தான் அதிக கவனம் செலுத்துகிறாங்க. அதை வந்து எப்படி சொல்ல, ஒரு எக்ஸ்டசி, ஒரு பரவசம் அடைய வைக்கிறது. ஸ்பிரிச்சுவல் லைஃப்னாலே பரவசம் அடைகிறதா. நாம் ஜெபம் பண்ணால் பரவசம் வரணும், ஆராதனை பண்ணால் பரவசம் வரணும், பிரசங்கம் கேட்டால் பரவசம் வரணும். இப்போ பரவசம் சம்பந்தமான காரியங்களுக்கு தான் பாஸ்டர் வந்து அதிக கவனம் செலுத்துறார். ஏதாவது பிரசங்கம்னா கூட எதையாவது பேசி, எந்த கதைகளையாவது சொல்லி அவர்களை வந்து ஒரு குறிப்பிட்ட விதமான உணர்ச்சி மயமான நிலைமை கொடுத்து பரவசம் அடைய செய்யணும். இதை பற்றி சொன்னால் பரவசம் அடைவதை அடைய செய்வதற்கு இவ்வளோ கவனம் செலுத்துறதால வேதபூர்வமான நிறைய காரியங்களை போதிக்கலைன்னா நிறைய விசுவாசிகளை கேட்குற காரியம் என்னென்னா, நமக்கு பரவசம் வேண்டாமா, உற்சாகம் இருக்கிற தவறா, உத்வேகமாக இருக்கிற தவறா? தவறே கிடையாது. பரவசம் நமக்கு அவசியம்தான். நாம் வந்து உணர்ச்சிகரமாக தான் இருக்கணும், ரொம்ப குளிர்ந்து போயெல்லாம் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து அலர்ட்டாக தான் நம்ம இருக்கணும், ரொம்ப வந்து இமோஷனல் ஸ்டேட்லேயும் நம்ம இருக்கிற தவறு கிடையாது. ஆனால் உங்கள் போதகர் உங்களை வந்து பரவசம் அடைய வைக்கிறதுல இவ்வளவு கவனம் செலுத்துகிறாரு, அதற்கு தேவையான விதமாக பிரசங்கம் பண்ணுகிறாரு, சம்பவங்களை சுட்டி காட்டுறாரு, பலருடைய அனுபவங்களை சுட்டி காட்டுறாரு. ஆனால் நீங்கள் பரிசுத்தமாக வாழ்வதற்கு எவ்வளவு பேசுகிறார், உங்களை உற்சாகப்படுத்துகிற எவ்வளோ பேசுகிறாரு, உத்வேகப்படுத்துகிற எவ்வளோ பேசுகிறாரு, பல்வேறு அற்புதங்கள், அதிசயங்கள், பலருடைய வாழ்க்கையில் நடந்த காரியம் இதெல்லாம் சொல்லி உங்களை பரவசமடைய செய்கிறார். இல்லைன்னா நிறைய வந்து உங்களை பல விதமான கதைகளை சொல்லி பரவசமடைய செய்கிறார். உணர்ச்சி வசப்பட வைக்கிறதுல இவ்வளோ கவனம் செலுத்துகிறவர், நீங்கள் உண்மைக்கு வசப்படுவதற்கு எவ்வளவு கவனம் செலுத்துகிறார்? நீங்கள் பரிசுத்தமாக வாழ்வது தானே கிறிஸ்தவ வாழ்க்கை. நாம் பரிசுத்தவான்களாக வாழ்வதற்கு அழைக்கப்பட்டமே ஒழிய வெறும் பரவசத்தோடு வாழ்ந்து முடிக்கிறதுக்கு அல்ல. நாம் ஆராதனை நடக்கிறது, ஜெபம் நடக்கிறது, வெறும் பரவசம் அடைந்து போய் பிரயோஜனம் கிடையாது. அப்போ இந்த பரவசம் அடைவதற்கு, நம்மளை பரவசப்பட வைக்கிறதுக்கு அவர் இவ்வளவு சத்தமாக பேசுகிறாரு, இவ்வளவு சில உதாரணங்களை சொல்கிறாரு, பல்வேறு விதங்களை வேத வசனங்கள் எல்லாம் ரொம்ப வந்து சினிமேட்டிக்காக கொண்டு போய் நம்மளை ரொம்ப உற்சாகப்படுத்துறாரு. ரைட். ஆனால் பரிசுத்தமாக வாழ்வது தொடர்பாக எவ்வளவு பேசுகிறாரு, எந்த அளவு கவனம் செல்ல, அதை நீங்கள் கவனிக்க வேண்டும். இப்போ நிறைய போதகர்கள் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் எல்லாமே ஆசீர்வாதம் தான். ஜபக்கூட்டம் நடத்தலாம் ஆசீர்வாத ஜபக்கூட்டம், பொதுக்கூட்டம் நடத்தலாம் ஆசீர்வாத கூட்டம், இன்னும் ஆராதனை நடத்தலாம் ஆசீர்வாத ஆராதனை, காலையில் எழுந்து யாருக்காவது ஏதாவது பேசுகிறதாலும் ஆசீர்வாதமான காலை வேளை, அப்புறம் ஆசீர்வாதமான மாலை வேளை, ஆசீர்வாதமான பகல் வேளை. ஒரு வேளை நமக்கு ஆசீர்வாதம் இல்லாத வேலையே கிடையாது. ரைட், நல்லது தான். நம்ம ஆசீர்வாதமாக இருக்க தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட வேணும், ஆசீர்வாதம் இருக்கும் வேணும். போதகர்கள் இப்போ வாயை திறந்தாலே அவங்களுக்கு இந்த ஆசீர்வாதங்கிற வார்த்தை ரொம்ப வருது. அதை பற்றி நம்ம சொன்னால், ஏங்க ஆசீர்வாதமாக இருக்கிற தவறா? ஆசீர்வாதத்தை பற்றி பேசுகிற தவறா? இல்லவே இல்லைங்க, நல் நிச்சயமாக இல்லை. நாம் ஆசீர்வாதத்தை பற்றி நிச்சயம் பேசணும். ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கணும், நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கணும். நாமும் இஸ்ரவேலை ஆசீர்வதி தேவனுடைய பிரியன்னு பார்க்குறோம். ஆபிரகாமை ஆசீர்வதிக்கும் போது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பேன் தான் சொன்னார். ஆனால் உங்கள் போதகர் எந்த ஒரு பிரசங்கம் பண்ணாலும் எந்த ஒரு போதனை கொடுத்தாலும் ஆசீர்வாதமாக இருக்கிற சபை இவ்வளோ பேசுகிறாரு. அர்ப்பணிப்பு உள்ளவர்களாக இருப்பதற்கு எவ்வளோ பேசுகிறாரு? ஆண்டவருக்கு ஒரு போர்ச்சேவகரை போல நம்ம செயல்படணும்னு ஒரு அர்ப்பணிப்பை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து ரெண்டாவது முறை தீமோத்தேயு எழுதுகிற ரெண்டாம் மத்தேயத்தில் சொல்கிறாரு, நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற பொழுது, நான் என்னுடைய மாம்சத்தை என்ன செய்கிற சரீரத்தை கீழ்ப்படுத்துகிறேன், ஆவி கீழ்ப்படுத்துகிறேன் அப்படிலாம் சொல்லுகிறார். அர்ப்பணிப்பு எந்த அளவில் இருக்குது? அதாவது என்னை விட வந்து உன்னுடைய சகோதரனையோ சகோதரியோ மனைவியோ தாயோ தந்தையோ அதிகமாக நேசிக்கிறவங்க எனக்கு வந்து தகுதி இல்லைன்னு கூட சொன்னாரே ஆண்டவர். ஒரு அர்ப்பணிப்பு. ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னை தான் வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினம் என்னை பின்தொடர வேண்டும் சொன்னார். இந்த அர்ப்பணிப்பை குறித்து உங்கள் போதகர் எவ்வளோ பேசுகிறார்? நீ ஆசீர்வாதமாக இருப்பா, இந்த மாதம் உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் இந்த மாதம் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மாதம் உனக்கு ஆசீர்வாதத்தின் மாதம். போன மாதம் சாபத்தின் மாதத்தை கொடுத்தார் ஆண்டவர். இந்த மாதம் உனக்கு ஆசீர்வாதமான மாதம். இந்த மாதம் உனக்கு நிரம்பி வழிகிற மாதம். ஏன்னா போன மாதம் ஆண்டவர் வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டார். இந்த மாதம் நிரம்பி வழிவிக்க போகிறார். ஆமாம், இந்த மாதம் நீ எழும்பி நடக்க போகிறாய். போன மாதம் வரைக்கும் நம்ம என்ன செய்றார், கட்டல் கடையாக போட வச்சுட்டார். இந்த மாதிரி நிறைய போதிக்கிறாங்க. ரைட்டு, ஆசீர்வாதத்தை பற்றி பேசுகிற தவறே கிடையாதுங்க, அவசியம் பேசணுங்க. ஆனால் அர்ப்பணிப்பை எவ்வளோ பேசுகிறோம்? ஆண்டவருக்காக நாம் அந்த உலகத்தில் எந்த அளவிற்கு அர்ப்பணிப்போடு வாழணும், எவ்வளவு சகிச்சு வாழணும், பொறுத்து வாழணும், தாங்கி வாழணும், விட்டு கொடுத்து வாழணும். அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிற பொழுது பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் எட்டு பதினொன்று வசனங்களை, கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நான் நஷ்டம் என்று எண்ணினேன், எனக்கு லாபமாக இருந்தது எல்லாரும் நஷ்டம் என்று எண்ணினதோடு குப்பையாக விட்டேன்னு சொல்றாரு. இந்த அர்ப்பணிப்பை பற்றி எவ்வளோ உங்கள் பாஸ்டர் பேசுகிறார்? ஆண்டவருக்காக நம்ம நிறைய காரியங்களை தியாகம் செய்யணும், நிறைய காலம் விட்டு கொடுக்கணும், சகிக்கணும். இதை குறித்து எவ்வளோ பேசுகிறார்? அப்படி பேசாதபடிக்கு வெறும் ஆசீர்வாதத்தை பற்றி மட்டுமே பேசினா அவர் எங்கேயோ தப்பு பண்ணுறாரு. அதுபோல் நிறைய பாஸ்டர் எப்போவுமே அடுத்த லெவலில் தான் பேசுகிறாங்க. இன்னும் உனக்கு பெரிய வீடு, இன்னும் உனக்கு நல்ல டாப் பிராண்ட் காரு, இன்னும் உனக்கு ரொம்ப வசதி, பெரிய நம்பர் ஆஃப் ஏக்கர்ஸ் லேண்டு, பெரிய ஸ்டேட்டஸ் வரப்போன்னு எப்போவுமே சாதிக்கிற பற்றி தான் பேசுகிறார். நீ யோசுவாவை போல சாதிப்பாய், அவரை போல சாதிப்பாய், இவரை போய் சாதிப்பாய் அப்படின்னு சொல்லி நிறைய சாதிக்கிற பற்றி பேசுகிறார். அப்போ இதை பற்றி பேசுகிற தவறா? ஏன் சாதிக்கக்கூடாது அப்படி நம்ம கேட்கலாம். நிச்சயமாக இல்லை. சாதிப்பதை குறித்து நிச்சயம் பேசணும், சாதிப்பதை குறித்து அவசியம் பேசணும். ஆனால் சோதனைகளை சகிக்கிறது சம்பந்தமாக எவ்வளோ பேசுகிறார்? இந்த உலகத்தில் நமக்கு பலவிதமான சோதனை உண்டு. மனிதர்களால் சோதனை, உலகத்தால் சோதனை, இச்சைகளால் சோதனை, மாம்சத்தால் சோதனை, பலவிதமான சோதனைகள் உண்டு. பண ஆசை சோதனை வரும், பொருளாசை சோதனை வரும், பெண்ணாசை சோதனை வரும், உலகத்தினுடைய பல்வேறு விதமான பகட்டுகள் சோதனையாக வரும், ஆடம்பர சோதனை வரும், பலவித கலாச்சார சோதனை வரும், வெறுப்பு வெறுப்புணர்வு கசப்புணர்வு சோதனை வரும். இந்த சோதனைகளை எல்லாம் நாம் வந்து ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு உங்கள் போதகர் உங்களுக்கு எவ்வளோ சொல்லிக் கொடுக்குறார்? சாதனைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறார். வரப்போகிறதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. நீ அடைவாய், அடைவாய், அடைந்து கொண்டே இருப்பாய், பெறுவாய், பெறுவாய், பெற்றுக்கொண்டே இருப்பாய். அதெல்லாம் ரைட்டுங்க. ஆனால் இந்த உலகத்தில் நிறைய விஷயங்களை நாம் சோதனைகளை ஜெயிக்கணும். அதற்கு எவ்வளோ சொல்லிக் கொடுக்குறோம்? அதை நீங்கள் உங்களுடைய பாஸ்டர் இடத்துல கவனிக்கணும். அதுபோல் இன்றைக்கு பெரும்பாலான போதகர்கள் வந்து அதிகமாக தங்களுடைய பிரசங்கத்துக்குள்ளே கொண்டு வருகிற ஒரு விஷயம் என்னென்னா காணிக்கை. ஏன்னா பெரும்பாலான ஆசீர்வாதமே காணிக்கையில் தான் தொங்கி கொண்டு இருக்குது. காணிக்கை இல்லைன்னா நோ பிளெஸ்ஸிங்ஸ் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இப்போது நம்ம கேட்கல, ஏன் காணிக்கை குறித்து போதகர் பேசக்கூடாதா? தாராளமாக பேசலாம். தாவீதெல்லாம் காணிக்கை குறித்து பேசியிருக்காரு, இந்த அப்போஸ்தலன் பவுல் பேசியிருக்காரு, அது மட்டுமல்ல மோசே பேசியிருக்கிறாரு. காணிக்கை பற்றி பேசுகிற தவறே கிடையாது. ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டியது, காணிக்கை குறித்து நம்ம போதகர் இவ்வளோ பேசுகிறாரு, காணிக்கையில் இவ்வளோ ஆசீர்வாதம் வரணும்னு போதிக்கிறாரு. ஆனால் இதை விட ஆசீர்வாதம் வருகிற மெயின் கேட்டது கர்த்தருக்கு பிரியமாக வாழ்றது, ஆண்டவரை பிரியப்படுத்தி வாழ்வது. அதனால தான் வந்து எபேசியர் ஐந்தாம் அத்தியாயத்துடைய பத்து பதினேழு வசனங்கள்லாம் கர்த்தருக்கு பிரியமான இன்னது என்பதை நீங்கள் சோதித்தரீங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்வது தொடர்பான எவ்வளவு உங்கள் போதகர் சொல்லிக் கொடுக்கிறார். உங்கள் போதகராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து முக்கியமாக எண்ணுகிற எந்த போதகராக இருந்தாலும் சரி, இதை கவனிக்கணும். காணிக்கையின் பின்னால் இவ்வளவு ஆசீர்வாதம் இருக்குன்னு திரும்ப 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 சொல்லுகிறவர் நமக்கு ஏன் ஆண்டவரை பிரியப்படுத்தி சுபாவத்தால், குணத்தால், நடத்தையால், ஒழுங்கால வாழ்றதுனால வருகிற ஆசீர்வாதத்தை சொல்லலை. அப்போ அஞ்சு காரியங்களை நீங்கள் மனசில் வைங்க. பணத்தை குறித்து உங்கள் போதகர் பேசுவது தவறல்ல, ஆனால் குணங்களை குறித்து எவ்வளோ பேசுகிறார் அதை கவனிங்க. உங்களை பரவசப்படுத்துவது தவறல்ல, ஆனால் நீங்கள் பரிசுத்தமாக வாழ்வு தொடர்பாக எவ்வளோ பேசுகிறார். அதுபோல் ஆசீர்வாதத்தை பற்றி பேசுகிறது தவறல்ல, ஆனால் அர்ப்பணிப்பை குறித்து எவ்வளோ பேசுகிறார். அதுபோல் காணிக்கை குறித்து பேசுகிறது தவறல்ல, ஆனால் தேவனை பிரியப்படுத்தி வாழ்வு சம்பந்தம் எவ்வளோ பேசுகிறார். அதுபோலவே சாதிப்பது சம்பந்தமாக இவ்வளோ பேசுகிறார், ஆனால் சோதனைகளை சகிப்பது, சோதனைகளை ஜெயிப்பது, அதை குறித்து எவ்வளோ பேசுகிறார், இதெல்லாம் கவனிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட டாப்பிக்கை பேசுகிறவங்கள இன்னும் எவ்வளோ விஷயங்கள் பைபிளில் இருக்குது, அவைகளை குறித்து எந்த அளவுக்கு பேசுகிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் வஞ்சிக்கப்படுவோம்.